இந்த பொதுக்குழு தீர்மானங்கள் செல்லும்.
அடுத்து வர யங்ஸ்டர்ஸ்க்கு எங்களால வர முடியல இந்த பிரச்சனை நடக்கிறதுனால.
புரட்சித் தலைவருடைய உயில் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படலை. தொண்டர்களால் தலைமை தான் வந்து இந்த கட்சியை நடத்துறதுக்கான சரியான பாதை.
அப்போ ஒரு நீதிமன்றமே இடைக்கால தலைமை நீதிபதியை வச்சு செயல்படுகிற பொழுது
இடையில இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல் பண்ணி ஆளுக்கு ஒரு பக்கம் பிரிஞ்சு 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 போறது.
எடப்பாடியார் வந்து ரொம்ப மோசடியா செயல்பட்டு வருகிறாரு.
ஆளுமை திறமை யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட வந்து ஏடிஎம்கே உடைய
தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட மாட்டாங்க.
சட்டத்தை திருத்துறது வந்து நம்ம கையில எதுவுமே கிடையாது. புரட்சித் தலைவர் வகுத்து தந்த பாதையை நாம் கடைபிடிப்பதுதான்.
ஒரு லட்சம் பேர் கையெழுத்து வாங்கி தேர்தல் அணைத்து கொடுக்கறது ரொம்ப வரவேற்கத்தக்கது சார்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பயிலா முழுமையாக செயல்படுத்தப்பட வேண்டும்.
ஒரு குடும்பத்துல ஒரு குடும்ப தலைவர் தவறு செய்து விடுகிறார்.
வருங்காலத்துல எல்லா பதவிகளுமே அவங்க என்ன பண்ணிடலாம்னா இது போல நியமனம் பண்ணிட வேண்டியதுதான்.
இவங்களே வந்து பொதுச் செயலாளர்னு சொல்லி எப்படி சார் அறிவிக்க முடியும்? நீங்க கூடிய சீக்கிரத்துல சீக்கிரம் அந்த முடிவு எடுக்கணும் சார்.
பிஜேபி கூட இருந்துகிட்டு அவர் பொதுச்செயல் ஆக்கி விட்டாங்க.
அவங்களாவே அவங்களுக்குள்ள இந்த தலைமையை நியமிச்சுக்கிறது அவ்வளவு ஏற்புடையதாக இல்லை.